ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசக்குரிய இறை மக்களே, இங்கிலாந்து நாட்டில் ஒரு சின்ன ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வு நமக்கு உதவியாக, சிந்திப்பதற்கு உதவியாக இருக்கும் என்று நம்புகின்றேன். ஒரு வயதான பெரியவர், எண்பது வயது, அவரை அவருடைய நண்பர் பார்க்க சென்றார். அவருடைய நண்பர் கேட்கிறார், எப்படி இருக்கீங்க, உங்கள் வாழ்க்கை எப்படி போகுது? அப்போ அந்த பெரியவர் சொல்கிறார், அதில் என்ன இருக்குது, வழக்கம் போல தான் போகுது. நான் காலையில் பெட்டில் இருக்கும் போதே, படுத்த படுக்கையில் இருக்கின்ற பொழுது என்னுடைய சர்வன்ட் வந்து ஒரு கப் ஆஃப் டீயும் பிறகு அன்றைய தினசரி பேப்பர் எடுத்துகிட்டு வருவார். நான் முதல்ல பேப்பர் எடுத்து நான் பார்ப்பேன். அதில் இறந்தோர் பகுதி, அபிட்டம் காலம், இறந்தோர் பகுதியை நான் பார்ப்பேன். அதில் என் பேர் இல்லைன்னா நான் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறேன் அப்படின்னு ஒரு மகிழ்ச்சியோடு நான் கப் ஆஃப் டீ அருந்திவிட்டு என் வேலையை நான் தொடங்குவேன். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையை இரண்டு விதங்களாக நாம் வாழலாம். ஒன்று, இந்த பெரியவர் போல சராசரியாக வாழலாம், சாதாரணமாக வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். யாருக்கும் எந்த பயனும் இருக்காது, யாருக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது, யாருக்கும் எதுவும் இருக்காது, சாதாரணமாக வாழலாம். இது ஆர்டினரி லைஃப். இரண்டாவது, தூய ஆவியினுடைய அந்த ஈடுபாடு, அந்த தூய ஆவியினுடைய உடனிருப்பு, தூய ஆவியினுடைய ஆற்றல், தூய ஆவியினுடைய அந்த பிரசன்னம் நம்மை நிரப்புகின்ற பொழுது வாழ்கின்ற வாழ்க்கை வித்தியாசம். ஒவ்வொரு நாள் நாம் காலையில் எழுந்திருக்கின்ற பொழுதெல்லாம் கடவுள் எவ்வளவு வாய்ப்புகளை எனக்கு கொடுத்து வைத்திருக்கிற இந்த நாள் வாழ்வதற்காக, பயனுள்ள பணிகளை செய்வதற்காக என்று when we feel with a filled with a spirit என்று நாம் இப்படியும் வாழலாம். ஆக நாம் எப்படி வாழ்கிறோம் என்பதை பொறுத்து தான் அன்றைய அன்றைய நாள். இந்த நாளுடைய நற்செய்தி ரொம்ப அழகான பதிவு, கிளாசிக்கலான பதிவு. யோவான் எழுதின நற்செய்தி நாம் கேட்டோம். அதாவது யூத தலைவர்களில் ஒருவர் நிக்கொதேம். அவர் வந்த நேரம் எது? இயேசுவை எப்போ பார்க்க வரார்? பகல்லையா இரவிலையா? இரவில் வருகிறார். அவர் இயேசுவை பார்க்க வந்த நேரம் இரவு நேரம். அப்போ இரவு என்பதற்கு ஒரு அடையாள சொல். அது என்ன அடையாள சொல்? த ஸ்பிரிச்சுவல் டார்க்னஸ், ஆன்மீக இருள். நிக்கொதேம் ஆன்மீக இருளில் இருக்கிறார். அவர் எந்தெந்த ஆன்மீக இருளில் இருக்கிறார்? நம்பர் ஒன், தூய ஆவியானவர் பற்றி தெளிவில்லை. ஆண்டவர் அழகாக பேசுகிறார், தூய ஆவியால் மறுபடியும் நாம் பிறக்க வேண்டும் என்று சொல்கிறார். அதை பற்றி தெளிவில்லை. அவர் ஒரு மிகப்பெரிய யூத தலைவர்களில் ஒருவர், ஆனால் பரிசுத்த ஆவியை பற்றி தெரியவில்லை. இரண்டாவது, இயேசுவை அவர் என்ன புரிந்து வைத்திருக்கின்றார்? போதகர், அவ்வளவுதான். மெஸ்ஸியா தெரியாது.
மூன்றாவது, விண்ணுலகத்தை பற்றியெல்லாம் இயேசு பேசுகிறார், விண்ணக தந்தையெல்லாம் பேசுகிறார். இயேசுக்கு விண்ணக தந்தையின் சான்றை பற்றி அதுவும் அவருக்கு தெரியவில்லை. அப்படி என்றால் நிக்கதேம் என்ற பரிசேயர் த ஸ்பிரிச்சுவல் டார்க்னஸ், ஒரு இருள் நிறைந்த ஆன்மீக வாழ்க்கை வாழ்கிறார். அந்த ஆன்மீக இருளிலிருந்து கடவுள் ஆன்மீக வெளிச்சத்துக்கு அவரை கொண்டு வருகிறார். அதான் இன்றைய நாளுடைய நற்செய்தி பகுதி. ஸோ நம்ம வாழ்க்கை கூட அப்படிதான். There will be lots of spiritual darkness, pass on from spiritual darkness to the spiritual lightness. ஆமாங்க, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஆன்மீக இருள் என்ன, அதிலிருந்து நாம் ஒளிக்கு கடவுள் நம்மை அழைக்க, அந்த ஒளி என்பது இயேசுதான். ஆக இயேசுவை நோக்கி வாழ்வாக நம்முடைய வாழ்வெல்லாம் மாற தூய ஆவியானுடைய கொடைகள், தூய ஆவியுடைய கனிகள், தூய ஆவியுடைய வழிநடத்தல் இந்த நாட்களில் நாம் உணர்வோம். எங்கே எதில் நான் சராசரியாக வாழ்கிறேன், எங்கே எதில் நான் ஆன்மீகத்தில் இருள் நிறைந்தவனாக இருக்கிறேன், எதை நோக்கி என்னுடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டு இருக்கிறது, இருளிலிருந்து ஒளியை நோக்கிய வாழ்வாக என்னுடைய வாழ்வு அமைய உயிர்த்தாண்டவர் ஜெபிப்போம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.